குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற எல்லாருக்கும் மாதத்தில் ஒரு டைம் இது போல் ஸ்னாக்ஸ் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஒரு ஒன் வீக்குக்கு தேவையான லட்டு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். மாதத்தில் நாலு வாரம் வருது. ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்கும் வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி லட்டு வந்து செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்போ இந்த கடாயில் மக்கானாவை நம்ம சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பு தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஐம்பது கிராம் அளவுக்கு நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கப் ஃபுல்லாக அளந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு நான் நல்லா மொறு மொறுன்னு மக்கானா வந்து வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தீ ஃபுல்லாக ஆக்காமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டே நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கையில் எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், கிறிஸ்பியாக இல்லை, நல்லா வறுத்துக்கலாம். மக்கானா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நம்ம எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் மக்கானா மட்டும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு திரும்ப நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இதே மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப் முந்திரி சேர்த்துக்கிறேன். கால் கப் பாதாம் சேர்த்துடுறேன். பாதாம் முந்திரி ரெண்டுத்தையும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுக்க ஆரம்பிச்சதும் இது கூடவே வால்நட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இருந்தது அதனால நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பத்து வால்நட் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய், அதாவது கொப்பரை தேங்காய் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கொப்பரை தேங்காவை நான் வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன். இது கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நார்மல் தேங்காவே நீங்கள் எடுத்து துருவிட்டு கொஞ்சம் ட்ரையாக வறுத்துக்கோங்க. வெறும் கடாயில் ட்ரையாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காவே நான் இருந்ததுனால நான் அதை துருவி எடுத்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற வச்சுக்கிறேன். இப்போ இந்த மக்கானா வந்து சூடு ஆறிடுச்சு. இது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக மக்கானாவை அரைச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற மக்கானாவை இதே போல் நான் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நெய்யில் நல்லா வறுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காய், முந்திரி, பாதாம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நான் பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா நட்ஸ், தேங்காய் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கல, கொஞ்சம் கொரகொரனே அரைச்சிருக்கேன். உங்களுக்கு நைஸாக வேணும்னாலும் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லத்தை சேர்க்கறதுக்கு பதிலாக பேரிச்சம்பழம் கூட நீங்கள் வந்து அதோடு சேர்த்து அரைச்சி நீங்கள் வந்து உருண்டை பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்வீட்டுக்காக வெல்லம் வந்து ஆட் பண்ணுறேன். பேரிச்சம்பழமும் போட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஸ்வீட் மீடியமாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஸ்வீட்டாகவே பண்ணுறேன். தண்ணி அரை கப் சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் நல்லா கொதிக்கவும் வச்சுக்கிட்டேன். வெள்ளை பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டேன். நம்ம வருத்தம் இல்லையா தேங்காய் முந்திரி எல்லாம், அந்த கடாயிலேயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக முந்திரியை மட்டும் நான் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நல்லா முந்திரியை கடிச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து முந்திரியை சேர்த்துருக்கேன். கூடவே நீங்கள் பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். முந்திரி லைட்டாக பொன்னிறமாக வர ஆரம்பிச்சதும் கரைச்சி வச்சிருக்கிற அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். தூசி எல்லாம் அதிகமாக இருக்குன்றதுனால நம்ம கரைச்சிட்டு வடிகட்டி யூஸ் பண்ணுறோம். நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிட்டு அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூடு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வர வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பண்ணிக்கலாம். ரொம்ப சூடு ஆற விட்டுறாதீங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும் போதே உருண்டை பிடிக்கும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. கை தொடுற அளவுக்கு சூடு வந்து நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் வந்து உருண்டை பண்ணிக்கிறேன். டெய்லி ஒரு லட்டு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால ரொம்ப பெருசாக இல்லாமல் கொஞ்சம் குட்டி குட்டியாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். இது போல் உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையுமே லட்டை வந்து பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு லட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வரும்பொழுது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஸ்னாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சிலருக்கு இந்த மக்கானா வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும், பிடிக்காமலும் இருக்கும். மக்கானா வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால பிடிக்காதவங்களுக்கு இது போல் நீங்கள் லட்டுவாக செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லட்டுல மக்கானா இருக்குது அப்படின்னே தெரியாது. ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. நல்லா டேஸ்ட்டும் அவங்களுக்கு பிடிச்சிரும். அடிக்கடி இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.